உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி யூதர்கள் மீதான ஒரு தாக்குதல் நடத்தினார். யூத இனப்படுகொலையானது நடத்தப்பட்டது. இன்று உலக அளவில் பெரும்பாலான மக்களும் அறியப்பட்ட ஒரு இனப்படுகொலையாக யூத இனப்படுகொலை இருக்கிறது. யூதர்கள் மீதான சித்திரவதை என்பது இருக்கிறது. அது அந்த ஒரு நிலையே அவர்களுக்கு நாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தியது. அவர்கள் எல்லா பக்கமும் பரவி இருந்தார்கள். தங்களால் முடிந்த இந்த லாபின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே செஞ்சு அவங்க அவங்களுக்கான நாடை பெற்றாங்க. ஆனால் அங்கு நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு சற்றும் குறையாத அதைவிட அதிகமான இனப்படுகொலையானது, அதைவிட பெரும் சித்திரவதையானது தமிழினத்திற்கு நடத்தப்பட்டது. ஏதோ ஒரு நூற்றாண்டில் அல்ல, இந்த 2009 இந்த நூற்றாண்டில் நடத்தப்பட்ட ஒரு இனப்படுகொலை தமிழ் சமூகம் மீது. இந்த படுகொலையை இன்னைக்கு சிலர் தான் இருக்கும் கட்சி என்ற ஒரு காரணத்திற்காக இந்த படுகொலையை மறைக்க பார்க்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து கனடாவில் தமிழ் இன அழிப்பு நினைவு சின்னமானது எழுப்பப்பட்டது. அதை 2009ஆம் ஆண்டு தமிழர்கள் மீது ஒரு இனப்படுகொலை நடத்திய ஒரு கொடூரன் ராஜபக்சே, அவனின் மகன் நமல் ராஜபக்சே அதை இது கூடாது என்று அவன் மறுப்பு தெரிவிக்கிறான். அதற்கு கனடாவின் மேயரே பதில் சொல்கிறாரு, உங்களுடைய குடும்பம் இந்த நிகழ்வை வெறுக்கிறது, அதை மறுக்கிறது என்றால் நாங்கள் சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறோம். இனப்படுகொலை நடந்தது 100% உண்மை. இதை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்றால் சர்வதேச நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு தொடராதபடி நீங்கள் தடுத்து கொண்டிருக்கிறீர்கள். வேண்டுமென்றால் அந்த வழக்கை நடத்துவதற்கு வந்து ஒத்துழையுங்கள், அதை நாங்கள் நிரூபிக்கிறோம் என்ற வகையில் அவங்க சொல்லியிருக்காங்க, பதில் சொல்லியிருக்காங்க. கனடாவில் மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கெல்லாம் பரவி இருக்கிறோமோ அங்கெல்லாம் இந்த நினைவுகளை, நினைவு சின்னங்களை நாம் எழுப்ப வேண்டும். அதற்கான வழிகளை செய்ய வேண்டும். நன்றி.